வணக்கம் நேர்களே, இன்று மார்ச் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இதுவரை நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் லிங்க் இருக்கின்றது, இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான அப்டேட்ஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அதற்கான தனி வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஏற்கனவே ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வரை கனடா மீதான சில வரி விதிப்புகளை ட்ரம்ப் தரப்பு பிற்போட்டிருந்தது. இது ஓரளவுக்கு கனடியர்களுக்கு பேச்சுவார்த்தைக்கான ஒரு காலக்கெடுவை வழங்கி இருக்கின்றது என்று அனைவரும் நினைத்து கொண்டிருந்த நிலையிலே உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இருநூற்றி ஐம்பது சதவிகித வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தற்போது கனடாவினுடைய முக்கிய ஏற்றுமதி சந்தைகளில் ஒன்றான பால் பொருள் ஏற்றுமதிகளில் விதித்திருக்கின்றார். கனடாவினுடைய பதிலடி வரி விதிப்புகளுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு ரெசிப்ரோக்கல் டரிஃபாகத்தான் இந்த வரி விதிப்பானது விதிக்கப்படுகின்றது என்றும் ட்ரம்ப் தரப்பு விளக்கம் கொடுத்திருக்கின்றது. இதேவேளை இதனால் பாதிக்கப்பட போகின்ற கனேடிய பண்ணையாளர்களுக்கு அரசு தரப்பு, அதாவது அதாவது கனேடியன் ஃபெடரல் கவர்மெண்ட் போதுமான இழப்பீடுகளையும் மாற்று ஏற்பாடுகளையும் வழங்கும் என்று உறுதி கொடுத்திருக்கின்றது. கனேடிய அரசு மற்றும் இண்டஸ்ட்ரி ஸ்டாட்டிஸ்டிக்கை வைத்து பார்க்கின்ற போது கனடா வந்து ஒரு வருடத்திற்கு தொண்ணூற்றி ஐந்து மில்லியன் ஹெக்டோலீட்டர்ஸ் அளவிலான பாலை உற்பத்தி செய்கின்றது, ஏறக்குறைய ஒன்பது புள்ளி ஐந்து ட்ரில்லியன் லீட்டர்கள். இதேவேளை அமெரிக்கன் இண்டஸ்ட்ரியை பார்த்தோமாக இருந்தால் அது நூற்றி பன்னிரண்டு புள்ளி ஒன்பது ட்ரில்லியன் லீட்டர்ஸாக இருக்கின்றது. ஏறக்குறைய கனடாவை விட பன்னிரண்டு மடங்கு அதிகமான உற்பத்தி சந்தையை அமெரிக்காவினுடைய பால் பொருள் உற்பத்தியாளர்கள் வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்கும் அந்த பொருட்கள் ஏற்றுமதியும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. பரஸ்பரம் இருதரப்பும் ஏற்றுமதி இறக்குமதிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழலில் தான் அமெரிக்காவினுடைய கனடா மீதான எழுந்தமானமான தண்டனை வரி விதிப்புகளுக்கு ஒரு ரெசிப்ரோக்கல் டேக்ஸை கனடா தரப்பானது அமெரிக்கா மீது வைத்த போது தம்முடைய ஃபார்மர்ஸ் பாதிக்கப்பட போகிறார்கள் என்று சொல்லி கனடாவினுடைய இந்த பதிலடி வரி விதிப்பானது நியாயமற்ற முறையிலே தம்முடைய ஃபார்மர்ஸை தாக்குகிறது என்கின்ற காரணத்தினால்தான் கனடாவினுடைய பால் பொருட் ஏற்றுமதிகள் மீதாக இந்த இருநூற்றி எண்பது சதவீத வரியை ட்ரம்ப் தரப்பு விதித்திருக்கின்றது. பதிலுக்கு பதில் இந்த வரி விதிப்புகள் ஒரு நேரடியான பொருளாதார யுத்தத்தை இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஆரம்பித்து விட்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இதே போல கனேடியன் லும்பர் இண்டஸ்ட்ரி, அதாவது கட்டுமானத்திற்கான மரப்பொருட்களை வழங்குகின்ற அந்த இண்டஸ்ட்ரி மீதான தடையும் ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு உட்படுத்தப்படலாம் என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்காவிலே சமீபத்திலே நடந்த காட்டு தீயை தொடர்ந்து அந்த காட்டு தீக்கான ஒரு மிக கிட்டிய காரணமாக பார்க்கப்பட்ட விடயம், அதாவது காட்டு தீ அதிகம் பரவியதற்கான மிக கிட்டிய காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், அந்த காடுகள் குறிப்பிட்ட பவுண்டரி சோன்களுக்கு இடையிலே கிளியர் செய்யப்படவில்லை. அதற்கு முக்கிய காரணம், அதாவது பற்றைகள் அகற்றப்படாமல் இருந்ததனால்தான் தீ இலகுவாக பரவியது என்று சொல்லப்பட்டிருந்தது. அதே போல காய்ந்த மரங்களும் அகற்றப்படவில்லை. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய என்விரான்மெண்டல் லாஸ். அதிலே தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு இலகுவாக்கல் செயற்பட்டு செயற்திட்டத்தை ட்ரம்ப் தரப்பு அமுல்படுத்தி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இனி அவர்கள் காடுகளை ஓரளவுக்கு கிளியராக வைத்துக் கொள்ள முடியும், ஆபத்துக்குரிய பிரதேசங்களை கிளியர் செய்து வைக்கவும் முடியும். ஆகவே தீ வேகமாக பரவாமல் கட்டுப்படுத்த முடியும். ஸோ இந்த ஒரு இலகுபடுத்தல் செய்ததன் காரணமாக அமெரிக்காவிலேயே தமக்கு தேவையான கட்டுமான மரப்பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு லோ, என்விரான்மெண்டல் லோ அங்கே மிகவும் இறுக்கமாக இருந்ததன் காரணமாகத்தான் அமெரிக்கா கனடாவிலிருந்து மரத்தை இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது, கட்டுமான மரப்பொருட்களை. அதற்கு ஒரு மாற்று ஏற்பாட்டை உடனடியாக அமெரிக்க தரப்பு செய்துவிட்டு கனடாவினுடைய ஏற்றுமதி சந்தை மீதும் ஒரு நேரடியான தாக்கத்தை கொடுக்கின்ற போது அது ஒரு பெரும் நெருக்கடியை அது சார்ந்த தொழிலாளர்களுக்கும் ஸ்டேக் ஹோல்டர்ஸுக்கும் கொடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல நேர்களே, முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வருட பாரம்பரியம் இருக்கின்ற ஒரு ஓல்டஸ்ட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக இருப்பதுதான் ஹட்சன் பே. ஹட்சன் பே நிறுவனமானது தற்போது பேங்க்ரப்சியை ஃபைல் செய்ய இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த செயினை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு எண்பது ஸ்டோர்ஸுக்கும் அதிகமாக இருக்கின்றது. ஒன்டாரியோவிலே மட்டுமே முப்பத்தி ஆறு ஸ்டோர்கள் இருக்கின்றது. மிக பெரும் நிதி நெருக்கடியில் சிக்கியிருக்கின்ற இந்த ஒரு நிறுவனமானது தன்னுடைய சப்ளையர்ஸுக்கான பணத்தை கூட வழங்க முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. த பே டாட் காம் எனப்படுகின்ற இதனுடைய ஆன்லைன் போர்ட்டல் கூட தற்போது நஷ்டத்தில் தான் இயங்கி வருகிறது என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே இது இதனுடைய நீண்டகால வாடிக்கையாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. இது ஒரு டெவலப்பிங் ஸ்டோரியாக இருப்பதால் இது பெரிய மேலதிக விவரங்களை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களிலே பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஒரு ஆபத்தான பாக்டீரியல் தொற்று ஒன்று ஒன்டாரியோவிலே தற்போது பரவி கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஒன்டாரியோவில் இருக்கின்ற மோஸ்ட் ஓவர் கிரௌடட் ஜெயிலான மில்டன் ப்ரொவின்ஷியல் ஜெயிலில் இது அதிகமாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்றும், இந்த பாக்டீரியல் பிரேக் டவுனின் காரணமாக அங்கே பல பிரிவுகள் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. விரிவான தகவல்கள் தனிச்செய்தியிலே வெளியாகும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஹாமில்டன் போலீசாரினுடைய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது ஸ்டோனி கிரீக் பகுதியிலே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றிலே பதினாறு வயதான சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல மார்க்கம் பகுதியிலே வீடு ஒன்றிலே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே பெண் ஒருவரும் அவருடைய நாயும் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதேவேளை சர்வீஸ் கனடாவினுடைய ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது பாஸ்போர்ட் ப்ரோசஸ் இது காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்களால் அதிகமாக வைக்கப்பட்டிருந்த நிலையிலே முப்பது நாட்களுக்குள்ளாக பாஸ்போர்ட் ப்ராசஸிங் செய்யப்படும் என்றும், ஒருவேளை அந்த காலக்கெடுவுக்குள் பாஸ்போர்ட்டை வழங்க முடியாது போனால் இலவசமாக அந்த பாஸ்போர்ட் வழங்கப்படும் என்றும் சர்வீஸ் கனடா அறிவித்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவே இணையவில்லை என்று சொன்னால் இப்போது இணைந்து வருங்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.